அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் டார்க் பர்பிள் நினச்சி லைட் பர்பிள் எடுத்து பார்த்தோம். அந்த அங்கேயே தான் இருக்கேன் இப்போவும். இந்த கேமராவில் உங்களுக்கு கிளியராக தெரியல, பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா லைட் பர்பிள் உள்ளே இருக்குது. இப்போ அது பார்த்திங்கன்னா அது கொடியிலே ஒரு கிழங்கு இருந்துச்சு. என் கையில் இருக்கு பாருங்கள், சின்ன பீஸ் கிழங்கு தான் இருந்துச்சு. கொஞ்சம் அங்கங்கே பர்பிள் ஷேடு வருது ஒயிட்டில். பட் கிழங்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ அதுக்கு பக்கத்துலேயே இருக்க டார்க் பர்பிள் தான் அறுவடை பண்ண போகிறோம். இதுவுமே கொடிக்கு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தான் பக்கமாக தண்ணி விட்டுருந்தேன். இப்போ எல்லா கிழங்குமே காஞ்சிருச்சு. பர்பிளில் இது ஒன்று இருக்குது. அப்புறம் இங்கே இருந்தாலும் அறுவடை பண்ணியாச்சு. அப்புறம் அந்த பிங்க் Yam மட்டும் தான் பெருசு இருக்குது. இது மட்டும் தான் பர்பிள் இதில் பெருசு. இது ஒரு 6-7 கிலோவுக்கு மேலே வரும்னு எதிர்பார்க்குறேன், பார்க்கலாம். அப்புறம் இங்கே ஒன்று காஞ்சிருக்கு, இதுவும் வெட்டணும். அதுக்கப்புறம் அந்த முக்கிழங்குல இன்னொன்று வெரைட்டி இருக்குது. இது ஒரு பிங்க் கலர் தான், லைட் பிங்க்கில் கொடுத்தாங்க, பார்க்கலாம். இந்த இப்போ நம்ம வெட்ட போகிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய கிழங்கு, ரொம்ப பெருசு கிடையாது. இது வந்து கொடியில் பூ வச்சுருக்கு. இங்கே தொங்குது பார்த்திங்களா, எல்லாமே இதில் வச்ச பூ தான். அங்கேருந்து கொடி இங்கே வரைக்கும் வந்து மேலே ஃபுல்லாக படர்ந்துச்சு. ஆனால் கிழங்கு வைக்கல. இப்போ இதான் அறுவடை பண்ண போகிறோம். இப்போ தண்ணி விடவும் எல்லாமே சீக்கிரமாக காஞ்சிருச்சு. போன வாரம் பார்த்தா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக காஞ்சிருச்சு. சூப்பர். அழகாக அறுவடை பண்ணணும். இது கொஞ்சம் சேஃப்டியாக எடுக்க வேண்டிய ஒரு வெரைட்டி. மரவள்ளி மாதிரி போகுதான்னு பார்ப்போம். வழக்கமாக அருவாள் வச்சு தான் எடுப்பேன். இப்போ வந்து அது கூட யூஸ் பண்ணல, ஏன்னா அது பர்பிளுங்கிறதுனால. ஏன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகி வச்சோம்னாலும் ஒரு சில டைம் பூச்சி வச்சிருக்கும். அது ஃபுல்லாக அரிச்சு எடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிழங்கு வீணாக போயிடும். அதனால் ஒரு சின்ன பீஸை மட்டும் வெட்டி பார்க்க போகிறோம். மேல் மட்டமாக வரும்ல, அதை இது எந்த அளவுக்கு பர்பிள் இருக்குன்னு அப்போ தான் தெரியும். ஏன்னா சில வெரைட்டிஸ் மேல் மட்டமாக தோல் பர்பிளாக காட்டும், உள்ளே வந்து பர்பிள் இருக்காது. கிழங்கு இங்கே போயிருக்குங்க. நல்ல வேளை அருவாள் யூஸ் பண்ணல. இதுதான் அந்த டார்க்னால் எல்லோரும் தேடிட்டு இருக்கிற ஒரு வெரைட்டி இதுதான்.
இன்னொரு 10 நிமிஷத்தில் நமக்கு தெரிஞ்சிடும். இந்த கிழங்குகளை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்து உடனே வைக்கிறப்ப கிழங்கு அவ்வளோ கலர் வராது. ஒரு 10 நாள் வச்சிருந்து கொஞ்சம் லைட்டாக வாடினதுக்கப்புறம் எடுத்தோம்னா தான் டார்க் கலர் வரும். இதிலே இன்னொன்று இதே மாதிரி கிழங்கு இருந்துச்சு கொஞ்சம், இதுக்கு பக்கத்தில் இருந்தது. அதை வெட்டினப்ப லைட்டாக தான், ரொம்ப லைட்டாக தான், அதாவது ஒரு 60% பர்பிள் வந்துருந்துச்சு. ஒரு 6-7 நாள் வச்சுருந்து வெட்டி பார்த்தேன். அதுக்கப்புறம் 90-95% பர்பிள் ஃபுல்லாக வந்துருச்சு. அதான் அந்த டார்க்னஸ் சொல்கிறேன். அதுவுமே ரொம்ப பெருசாக இல்லை, ரொம்பவும் சின்னதாக தான், ஒரு அரை கிலோ தான் கிழங்கு வச்சுருந்துச்சி. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, மரவள்ளி மாதிரி போயிட்டுருக்கு. இதை நம்ம அவ்வளோ சேல்ஸ் பண்ண போகிறதில்ல. அடுத்த தடவை நம்ம போடுறதுக்கு தான் நிறைய யூஸ் பண்ண போகிறோம். ஒரு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அழகாக பொறுமையாக எடுக்கணும். ரொம்ப ஆழமெல்லாம் போயிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்மளுக்கு மேல் மட்டமாக தான் போட்டிருக்கோம். அடியிலையும் நல்லா கடினமான மண் இருக்கிறனால களிமண்ணுக்கு அடியில் அதிகமாக போயிருக்காது. நம்ம அடியில் உரம் எதுவுமே போடல. இப்பயே ஓரளவு ஆடுது. இப்போ நம்ம நட போகிறது தான் நல்லா உரம் போட்டு அழகாக விட போகிறோம். முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா அகத்திக்கீரை, இதுலேயே 2 கொடி ஏற விட்லான்ட்டு இருக்கேன். இந்த பர்பிளில் பர்பிள் ஒன்று, பிங்க் ஒன்று, அந்த பெருசாக இருக்குது பார்த்தீங்களா அது ஒன்று. அப்புறம் பர்பிள் ஏர் பொட்டேட்டோ ஒரு கொஞ்சம், அதுமாரி 2 கிழங்கு தான் இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. ஆல்ரெடி வாங்கி போட்டதில் ஒரு 2 கிழங்கு உருப்படியாக வந்துருக்கு. ஒரு 1.5 கிலோ கிட்ட இருக்குது. அதையும் போடணும். அதெல்லாம் சேல்ஸ் பண்ணால் மறுபடியும் நம்மளால் தேட முடியாது. பெருக்கிட்டு அதுக்கப்புறமா சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிழங்கு அடியில் போகுது. கிட்டத்தட்ட வந்துட்டேன். இன்னும் ஒரு 1/4 அடி இருக்குது. அடியிலையும் போய் கொஞ்சம் லைட்டாக பிரியுது, அதுதான் ப்ராப்ளம். கையில் நோண்டினாலே இதுதான் ப்ராப்ளம். அங்கங்கே கல் இருக்கும், நம்ம ஃபோர்ஸோடு அழுத்துறப்ப கையை கிழிச்சிரும்.
ஒரே ஒரு பீஸ் ஆழமாக போயிட்டுருக்கு. அவ்வளோதாங்க, வந்தாச்சு, எடுக்க போகிறோம். ஒன் சைடாக அப்படியே போயிருக்கு. அதில் சக்கரவள்ளி Kilangu போயிட்டுருக்கு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வெட்டினது மாதிரி தான் தெரியுது, பார்க்கலாம். அது மாதிரி இதுவும் ஏமாத்துச்சுன்னா மேலே வெட்டினது கொஞ்சம் டார்க்காக தான் தெரிஞ்சிச்சு. சின்னதாக ஒரு பீஸ் வெட்டி பார்க்கலாம், மண்ணை க்ளீன் பண்ணிட்டு. ஒரே கிழங்கா இருக்குது. இதை பீஸ் போட்டு வைக்கிறதா ரொம்ப பெரிய பாடு. இப்போயே பீஸ் போட்டோம்னாலும் அது அழுகிரும், அவ்வளோ சீக்கிரம் வராது. விதை வந்ததுக்கப்புறம் பீஸ் போட்டாலும் அது கொஞ்சம் ரிஸ்க்காக பார்த்துக்கணும், நல்லா கேர்ஃபுல்லாக. எப்படியும் சேல்ஸ் பண்ண போகிறதெல்லாம் நாமளே தான் வச்சுக்க போகிறோம். சரி, கால் பாதம் மாதிரி பிரிஞ்சுட்டு போயிட்டுருக்கு. இது வந்து நான் இப்போ வாட்டரில் க்ளீன் பண்ணிலாம் காட்ட போகிறது இல்லைங்க. அதை வந்து தம்ப்நெயிலில் மட்டும் வைக்கிறேன். ஏன்னா எங்கள் வயலில் ஃபுல்லாக வேலை இருக்குது. முடிச்சுட்டு போகிறதுக்காட்டி இது ஃபுல்லாக காஞ்சிரும். வீடியோ மறுபடியும் எடிட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. பாருங்கள் ஷேப் எப்படி வந்திருக்குன்னு. கிட்டத்தட்ட அது மாதிரியே தான் இருக்குது. இதுவும் மேலே டார்க் பர்பிள் தான் காட்டுது. அது மாதிரி ஏமாத்திருமோ? வெட்டலாம். இல்லை, இது ஏமாத்தலை. Super colour. இதுக்கு முன்னாடி வெட்டினதை விட இது நல்லா டார்க்காக இருக்குது. பாருங்கள், எடுக்க எடுக்க பீட்ரூட் கலர் வந்துக்கிட்டே இருக்குது.
அருவாளில் தான் அப்படி இருக்கும். இல்லைங்க, அருவாள் ப்ராப்ளம் இல்லை, இந்த பீட்ரூட் தான். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ஃபுல் பர்பிள் வந்துடும் போல். கரெக்டாக பீட்ரூட் கலரில் இருக்குது. பீட்ரூட் அறுத்தோம்னா என்ன கலர் வருமோ அதே கலர். இதுக்கு முன்னாடி ஒன்று வெட்டினா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதோட பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவ்வளோதாங்க இதோட வெயிட்டு. அப்புறம் அதை க்ளீன் பண்ண இமேஜ் அப்படியே தம்ப்நெயிலில் போட்டுக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ வேலை டைமில் எடிட் பண்ணுறதுக்கு டைம் பற்ற மாட்டேங்குது. இப்போ வீடியோ கட் பண்ணிட்டேன்னா மறுபடியும் மறுபடியும் எடுத்து 1 மணி நேரம் மேலே ஆகும் ஒவ்வொரு வீடியோக்கும். அதனால தான் இப்போ அப்படியே ஃபுல்லாக வீடியோ போடுறது. கொஞ்சம் மிஸ்டேக் வந்தாலும் தப்பாக எடுத்துக்காதீங்க. வெயிட்டு ஒரு 4 கிலோ கிட்ட வரணும், பார்க்கலாம். பட் இதோட ஷேப்பு தான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்படியே ஒரு கோடு மாதிரி வந்து அதில் அங்கங்கே கெவ கெவையாக போயிட்டுருக்கு. மரத்துக்கு வேர் இறங்குற மாதிரி பிரிஞ்சிட்ருக்கு. நம்ம இன்னும் உரம் கொடுத்து சூப்பராக வளர்ந்தா இன்னும் நல்லா வந்திருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ தான் Garden ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் ஒவ்வொரு இடமா. இன்னும் வேலை நிறையா இருக்குது. இன்னும் ஒரு சில Kilangu வெட்டணும். Garden சுத்தமாக க்ளீன் பண்ணி மறுபடியும் சம்மருக்கான பயிர்கள் போடணும். சொல்லிக்கிற அளவுக்கு இப்போதைக்கு கார்டனில் எதுவும் இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி.